இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த தினமதிலும் கூட ஆண்டவருடைய ஒரு வார்த்தையை பார்க்கலாம். ரெண்டு ராஜாக்கள் நாலாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல, எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றான். அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியாளுடைய வீட்டில் வேறொன்றும் இல்லை என்றாள் என்று இந்த வசனத்தை நம்ம பார்க்கிறோம். அப்ப பாத்தீங்கன்னா தீர்க்கதரிசிகளுடைய புத்திரரில் மன ஒரு ஒருவனுடைய மனைவி, அவங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கடன் எப்படியோ கடன் ஆயிருச்சு. அந்த தீர் பாத்தீங்கன்னா அவருடைய தீர்க்கதரிசி, அந்த தீர்க்கதரிசி வந்து தெரியும் கர்த்தருக்கு பயந்து நடக்கிற ஒரு தீர்க்கதரிசி தான். ஆனா அந்த வீட்டுல எப்படியோ கடன் ஆயிருச்சு. இப்போ அந்த தீர்க்கதரிசி இறந்து போயிட்டாரு. அந்த கடன் கொடுத்தவன் வந்து அந்த தீர்க்கதரிசியோட மனைவி கிட்ட, உன் ரெண்டு பிள்ளையும் அனுப்பி வை, நான் வந்து அனுப்பி வை, அடிமையை அனுப்பி வை, நான் கடனை வந்து நான் கழிச்சுக்கிறேன் வேலை செஞ்சு அப்படின்னு சொல்லி இப்போ அந்த பிள்ளைகளை அந்த கடன் கொடுத்தவன் கேட்கறதான ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். கணவரும் இறந்து போனாரு. இப்போ கடன் கொடுத்தவன் பிள்ளைகளையும் என்ன பண்றான் கேட்கறான், அடிமையா எனக்கு குடும்ப பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி. அப்ப இந்த காரியத்தை எலிசா தீர்க்கதரிசியிடம் அந்த அந்த தீர்க்கதரிசியின் மனைவி சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்ப அவர் கேட்கிறாரு, உன்னிடத்துல என்ன இருக்கு? அப்ப அவர் கேட்கும்போது, இதை வச்சு உங்க உங்ககிட்ட என்ன இருக்கு, இதை வச்சு நம்மளால ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. உன்னிடத்துல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவ என்ன சொல்றான்னா, என்கிட்ட ஒரே ஒரு குடம் எண்ணெய் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப கடன் ரொம்ப கடன் பிரச்சனை இருக்கிறவங்க கிட்ட என்ன பண்ணுவாங்கன்னா, உங்ககிட்ட என்ன இருக்கு, உங்க உங்ககிட்ட என்ன ஸ்டோரேஜ் இருக்கு, வீடு இருக்கா, நல்லா இருக்கா, அந்த வித்து அந்த கடனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே பொதுவாக கேட்குறது தான். அப்ப அந்த தீர்க்கதரிசி கேட்கிறாரு, உங்ககிட்ட என்ன இருக்குன்னு சொல்லும்போது, என்கிட்ட ஒரு குடம் எண்ணெய் மட்டும் தான் இருக்கு, வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றான். அப்ப அந்த தீர்க்கதரிசி அவர் வந்து அதை வச்சு ஒரு அற்புதத்தை ஆண்டவர் பாருங்க, அந்த தீர்க்கதரிசி மூலமா அந்த வீட்டுல ஒரு அற்புதத்தை செய்யறாரு. அப்ப பாத்தீங்கன்னா எலிசா மூலம் தேவன் அந்த வீட்டுல ஒரு அற்புதத்தை செய்கிற காரியத்தை நம்ம பார்க்கிறோம். போயிட்டு பக்கத்துல எல்லார் வீட்லயும் போயிட்டு காலி பாத்திரத்தை வாங்கி வந்து எண்ணெய்களை நிரப்புகிறதான காரியத்தை நம்ம பார்க்கிறோம். பாத்தீங்கன்னா ஒரு அதிசயம் நடக்குது அந்த வீட்டுல, ஒரு அதிசயம் அற்புதம் நடக்குது. அப்ப பாத்தீங்கன்னா எண்ணெய் எல்லா பாத்திரமும் நிரம்பிருச்சு. அப்ப கூட அவங்க வந்து போய் சொல்றாங்க, எல்லா பாத்திரமும் நிறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது அந்த எண்ணெய் வந்து குறை, அந்த எண்ணெய் வந்து நிறுத்தப்பட்டது என்று நம்ம பார்க்கிறோம். அப்ப பாத்தீங்கன்னா அவர் சொல்றாரு, இந்த எண்ணெய் வித்து எனக்கு கடனை கொடு, மீதி உள்ளதை நீ ஜீவனம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப அந்த மாதிரி ஒரு கடன் பட்ட போது அவ வந்து போய் மனிதர்களிடத்திலேயோ ஒரு பார்த்தீங்கன்னா வேற யாருக்கிட்டயோ அவர் அவ போய் நிற்காம ஒரு தீர்க்கதரிசி, ஆண்டவருக்கு ஆண்டவருடைய மனிதனாகிய ஒரு தீர்க்கதரிசியிடம் போய் அவர் நின்று அவருடைய பிரச்சனை சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அந்த அந்த பிரச்சனை வந்து பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்குது. அப்ப இந்த நாட்கள்ல எவ்வளோ பேர் எவ்வளோ குடும்பங்கள்ல கடன் பிரச்சனையோடு இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர்கிட்ட அந்த கடன் பிரச்சனை நம்மளுக்குள்ள பிரச்சனை சொல்றாங்களா? வீடுகளில் எவ்வளோ பிரச்சனைகள் எவ்வளோ காரியங்கள் இருக்குது. ஆனா ஆண்டவர்கிட்ட போய் முதல்ல நம்ம சொல்றோமா, இல்ல நம்ம மனிதர்கள்கிட்ட போய் சொல்றோமா? யாரை நம்பி நம்ம சொல்றோம்? மனிதர்கள்கிட்ட சொல்லும் போது அந்த பிரச்சனைக்கு தீர்வு வருதா? நம்ம வீட்டுல நம்ம வீடுகளில் தீர்வு வருதா? கடவுள் ஆண்டவர்கிட்ட சொல்லும் போதுதான் அந்த பிரச்சனைக்கு வந்து நிச்சயமா ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, ஒரு தீர்வை கொண்டு வருவார். பாத்தீங்கன்னா லூக்கா புஸ்தகத்துல ஒன்பது பதினைந்துல ஐந்தாப்பம் இரண்டு மீனை கொண்டு ஐந்தாயிரம் பேரை போஷித்தார். பாத்தீங்கன்னா மார்க் எட்டு ஆறுல ஏழு அப்பம் சில சிறுமீன்களை கொண்டு நாலாயிரம் பேரை போஷித்தார். குறைவுகளை நிறைவாக்குகிற தெய்வம், இல்லாதவைகளை இருக்கிறவரை போ இருக்கிறவை போல் அழைக்கிற தெய்வம் அவர். அப்ப வந்து ஆண்டவர்கிட்ட நம்மளுடைய பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நம்ம ஆண்டவர்கிட்ட முதல்ல சொல்லும் போது நிச்சயமா ஆண்டவர் அந்த பிரச்சனைகள் எல்லாம் பற்றிக்கும் ஒரு தீர்வை கொடுக்க அவர் வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். நம்ம ஜெபிக்கலாமா? இன்றைக்கு நம்மளுடைய பிரச்சனைகளை நம்ம யார்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்? நம்ம போயிட்டு நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்றோமா? மனிதர்கள்கிட்ட நம்ம போய் மனிதர்களை முதலிடம் வைத்து மனிதர்கள்கிட்ட போய் நம்ம போய் சொல்றோமா? அந்த பிரச்சனைக்கு நம்மளுக்கு